வணக்கம் அன்பர்களே, astro shree channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
இன்றைய பதிவு சனி பகவான் வக்ரமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய பலன்கள், மாற்றங்கள், திருப்பங்களை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். இந்த சனி பகவான் எப்ப வக்ரமாகிறார்? வருகின்ற இந்த ஜூன் மாதம் முப்பதாம் தேதி, அதாவது முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சனி பகவான் வக்ரமாகிறார். எப்ப சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிறார் அப்படின்னா நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி. சோ இந்த இடைப்பட்ட நான்கரை மாதங்கள் சனி பகவான் வக்ரமாக அமர இருக்கிறார். அப்போ சனி பகவான் இப்போ சிம்மராசி அன்பர்களுக்கு எங்க அமர்ந்திருக்காருன்னா ஏழாம் இடம் என்கின்ற கலத்திரஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு. அப்போ சனி பகவான் எங்க இருக்காரோ அந்த இடத்துல ஏதாவது ஒரு தடையும் ஒரு பிரச்சனையும் கொடுத்து கொண்டிருக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ திருமண தடை கொடுத்து கொண்டிருக்கிறது இந்த சிம்மராசி என்பர்களுக்கு. அதாவது திருமணம் நிச்சயம் பண்ற மாதிரி இருக்கு, ஆனா கரெக்டா சூட் ஆக மாட்டேங்குது, சில தடைகளை கொடுத்து கொண்டே இருக்கு. எப்பதான் நமக்கு திருமணம் பிக்ஸ் ஆகும் அப்படின்னு அந்த உணர்வில் இருக்கக்கூடிய இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த வக்ர காலத்தில் நிச்சயமாக திருமண பிக்ஸ் ஆகக்கூடிய சுப காரியங்கள் நடக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். ஏன் இதை சொல்றேன்னா, இந்த சனி பகவான் வக்ரம் வக்ரம் அப்படின்னா என்னன்னா அதனுடைய இயல்புக்கு மாறிய தன்மை. அப்போ இதுவரைக்கும் அந்த தடையை கொடுத்துட்டு இருந்தது அல்லவா, இப்போ அது மாத்திக்கும். அந்த சுறுசுறுப்பாக, அதாவது மந்தமாக டல்லாக இருந்த விஷயங்கள் இப்போ சுறுசுறுப்பாக நடக்கக்கூடிய தன்மையை ஏற்படுத்திவிடும். கணவன் மனைவிக்குள்ளேயே பிரச்சனை ஏற்பட்டு ரெண்டு பேரும் பிரிந்து இருந்தவர்களுக்கு எல்லாமே இப்போ ஒன்று சேரக்கூடிய இந்த வக்ர காலத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கலாம். சின்ன சின்ன ஈகோ பிரச்சனைனால தான் நம்ம இப்படி இருக்கிறோம் அப்படிங்கிற அந்த உணர்வு ஏற்பட்டு அந்த அதாவது தொலைநோக்கு பார்வை உங்களுக்கு நிச்சயமாக உருவாக்கி பெரியோர்களுடைய ஆதரவுடன் அந்த கணவன் மனைவி இருந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை உருவாக்கும். ஸோ அதை நீங்க அமைச்சுக்கலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நண்பர்களோட கசப்புணரோட விலகி இருந்தவர்கள் எல்லாமே இப்போ ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் சந்தர்ப்பங்களை ஏற்படுத்தும். கூட்டுத் தொழில சில பிரச்சனைகள் இருந்தது, கூட்டுத் தொழில் இருக்கிறீங்க, ஆனா ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு ஒரு பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தது அப்படிங்கிற தன்மையில் இருக்கின்றவர்களுக்கு இது இந்த காலகட்டம் சுமூகமாவதற்கு சொல்யூஷன் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக உருவாக்கும். கணவனாக இருக்கட்டும் அல்லது மனைவியாக இருக்கட்டும், சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, இந்த மாதிரியான ஒரு பிரச்சனைகளில் சிக்கி கொண்டு அதற்கு தீர்வு கிடைக்காமல் இருந்தவர்களுக்கு இப்போ இந்த வக்ர காலத்தில் ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் செட்டில் ஆகக்கூடிய தன்மை, அதாவது கணவனாக இருந்தாலும் அல்லது மனைவியாக இருந்தாலும் வேலையில செட்டிலேயே ஆகலையே, தான் படித்த படிப்புக்குண்டான வேலை இல்லையே, ஏதோ ஒரு வேலையில போயிட்டு இருக்கோம், ஆனா அதுலேயும் ஒரு மன வருத்தத்தோட இருந்துட்டு இருக்கோம், ஒரு குழப்பத்தோட இருந்துட்டு இருக்கோம் அப்படின்னு இருந்தவர்களுக்கெல்லாம் அந்த குழப்ப நிலை மாறி நீங்கள் என்ன படித்திருக்கிறீர்களோ அந்த படிப்புக்குண்டான வேலை கிடைத்து செட்டில் ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த வக்ர காலகட்டத்தில் நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் இந்த சனி பகவான் ஒன்பதாம் இடத்தை, அதாவது சனி பகவான் தனது மூன்றாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்த்து பாதித்து கொண்டிருந்ததல்லவா? அப்போ ஒன்பதாம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். ஒரு நல்ல பாக்கியம் கிடைக்கல, தகப்பனாரோட பிரச்சனை, தகப்பனோட சொத்து பிரச்சனை, பாக பிரச்சனை, அதாவது தகப்பன் வகையாரில் சில சில கருத்து வேறுபாடுகள், ஸோ இந்த மாதிரியான ஒரு பிரச்சனையோடு இருந்து கொண்டிருக்கின்ற இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு தீர்வுகளை கொடுக்கக்கூடிய, தீர்வு சொல்யூஷன் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வக்ர காலம் நிச்சயமாக உங்களுக்கு அமையும். அதே சமயத்தில் வெளிநாட்டுக்கு போகணும், வெளிநாட்டில் போகவே முடியல, ஆனால் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்து கொண்டிருந்ததல்லவா, அந்த எண்ணத்தை ஈடேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலம் அமையும், இந்த நான்கரை மாதங்கள். சரி, அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் போய் படிக்கணும் என்கின்ற ஆசையை நிறைவேறக்கூடிய தன்மை, அதாவது ரிசர்ச் சார்ந்த விஷயங்கள், ஒரு பேட்டர்ன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கண்டுபிடிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சில பல குறைகள் இருந்தது. அது காலதாமதம் ஆகி கொண்டே இருந்தது. ஒரு மாதிரி அது என்னன்னா சொல்யூஷனை கிடைக்காத தன்மையை இருந்து கொண்டு ஒரு மாதிரி டல்லாக இருந்தவர்கள் சுறுசுறுப்புடன் செயல்பட்டு வெற்றியடையக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக அமையும். அதே சமயத்தில் ஒரு ப்ரமோஷனுக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்கள் ப்ரமோஷனை கிடைக்க மாட்டேங்குது, அதாவது தடை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள் அல்லது காலதாமதம் ஏற்படுத்தி கொண்டிருக்கு அப்படின்னா இந்த காலகட்டம் நிச்சயமாக ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய, விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் செல்லக்கூடிய ஒரு தன்மையை நிச்சயமாக உருவாக்கும். அந்த சனியை உங்க ராசியை பார்த்து கெடுத்து கொண்டிருந்தது அல்லவா, அதாவது டல்னஸா இருந்தது, சோம்பேறித்தனமா இருக்கு, இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை நாளைக்கு தீர்த்துக்கலாம், அந்த தள்ளி போட்டு கொண்டே இருந்தீர்கள் சில காரியங்கள் எல்லாமே இப்போ இந்த காலகட்டத்தில் எந்தெந்த வேலையை நீங்க தள்ளி போட்டு கொண்டிருந்தீர்களோ, எந்தெந்த வேலையை முடிக்க முடியாமல் இருந்தீர்களோ அந்த வேலையை எடுத்து செய்து முடித்து வெற்றி பெற்று அதன் மூலமாக சந்தோஷத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஏன்னா ராசியை பார்த்தாலே அந்த ராசிங்கிறது நீங்கல்லவா, அது லக்னம் நீங்கல்லவா, அப்போ உங்களுக்கு ஏதோ ஒரு தொந்தரவு இருந்து கொண்டே இருக்கும், ஒரு அன்சாட்டிஸ்பேக்ஷனான ஒரு ஃபீலிங் கொடுத்து கொண்டிருந்தது, ஒரு தன்னம்பிக்கை இல்லாத தன்மை இருந்தது அல்லவா. இப்ப தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய தன்மை, அதாவது ஒரு மனிதனுக்கு என்ன முக்கிய, தன்னம்பிக்கை வேண்டும். அந்த தன்னம்பிக்கை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக நிச்சயமாக இந்த வக்ர காலம் அமையும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த தனம் சார்ந்த விஷயங்கள், பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் சில பல குறைகள் இருந்து கொண்டிருந்தது. இப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா குரு அந்த ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அந்த ரெண்டாம் இடத்தை பார்க்கும்போது தனம் சார்ந்த விஷயங்கள், உங்க வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது குடும்பம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள், சுப காரியங்கள் செய்யக்கூடிய தன்மைகள் சிறப்பாக இருக்கிறது. அதே சமயம் இந்த சனி வந்து பார்த்தீங்கன்னா பத்தாம் பார்வையாக நான்காம் இடத்தை பார்த்து கொண்டிருந்தார் அல்லவா? நான்காம் இடம் என்பது உங்க சுகஸ்தானம். உடல்நலத்திலும் சில குறைகளை கொடுத்து கொண்டிருந்தது, உடல் நல பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. என்ன நடக்குதுன்னே தெரியல, ஆனால் ஏதாவது ஒன்று உள்ள செஞ்சிட்டு இருக்கு, ஆனால் போய் செக் பண்ணி பார்த்தா ஒன்றுமே இல்லை. ஆனால் ஒரு மாதிரியான ஒரு உடல்ல ஏதாவது ஒரு குறைகள் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஃபீலிங்ஸை கொடுத்து கொண்டிருந்தது அல்லவா, அது அத்தனையும் விலகக்கூடிய தன்மை. தாயின் மூலமாக பிரச்சனை, தாய் உடல்நலத்தில் பிரச்சனை இருந்தது, அது சரியாகும். தாயின் மூலம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் சரியாகும். தாய் தாய்க்கும் நீங்களும் இடைவெளியோடு இருந்தீர்களவா, தாய் ஒரு சைடு இருந்தது, நீங்க ஒரு சைடு இருந்தீங்க. இப்போ ஒன்று சேரக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, குருவினுடைய பார்வையும் அந்த நான்காம் இடத்தில் பதித்து புனிதமாகின்ற காரணத்தால, அதாவது சுகம் பெருகக்கூடிய தன்மை. என்ன சுகத்தை பெருக்கிக் கொள்ளலாம்? ஒரு வீடு வாங்கணும்னு கடந்த காலத்தில் சில ஆசை பாசைகள் இருந்தது, அந்த ஆசைகளை நிறைவேற்றக்கூடிய தன்மை, அந்த ஒரு நீங்கள் கட்டின வீட்டை வாங்குறக்கூடிய யோகம், அல்லது உங்கள் வீடு கட்டுவதற்கு ஒரு இடத்தை வாங்கக்கூடிய யோகங்கள், அல்லது பழைய வாகனங்களை விற்றுவிட்டு புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய யோகங்கள், ஸோ இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து வந்த டல்னஸ், குறைபாடுகள் நிகழும், அதாவது விலகக்கூடிய தன்மை. என்னன்னா ஒரு மந்தமாக படிச்சுட்டு இருக்கார், அதாவது ஒரு சுறுசுறுப்பாகவே இல்லை, படிப்பில் ஒரு தொய்வு இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் அப்படின்னு இப்போ பாருங்க, சுறுசுறுப்பாக படிக்கக்கூடிய காலகட்டங்கள், நினைத்த காரியங்கள் ஈடேறக்கூடிய தன்மைகள், இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். தைரிய வீரியங்கள் பெருகும், எதையும் செய்யலாம், எதையும் சமாளிக்கலாம் என்கின்ற உத்வேகத்துடன் செயல்படக்கூடிய தன்மை. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சனியின் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கு சம்பந்தப்பட்ட அந்த, அதாவது மற்றவர்கள் குறை சொல்லக்கூடிய அந்த மாதிரியான தொழில்கள் இருக்கின்ற இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நன்றாக வளர்ச்சி பெறக்கூடிய லாபத்தை கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கும். அதே சமயத்தில் தன்னுடைய பேச்சு அறிவின் மூலமாக செய்யக்கூடிய கன்சல்டன்சி, தரகு, கமிஷன், இந்த மாதிரியான அந்த பேச்சின் மூலமாக செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார் அல்லவா, அப்போ பேச்சின் மூலமாக செய்யக்கூடிய அனைத்து விதமான தொழில்கள் நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும்.